ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் tamilaga vetri kalagam போட்டி போட போறதில்ல அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். அது முன்னாடியே அவங்க சொல்லிட்டாங்க, எங்களோட டார்கெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான், அதுல இருந்து தான் வந்து எங்களோட அரசியல் பயணத்தை ஆரம்பிப்போம் அப்படிங்கிற மாதிரி விஜய் ஆல்ரெடி சொல்லிட்டாரு. அதுக்கு முன்னாடி வந்து எதிர்பாராத விதமா அந்த இடைத்தேர்தல் வந்துருச்சு. சரி, இடைத்தேர்தல் வந்துருச்சு, இந்த இடத்துல நம்ம போட்டி போட்டு நம்ம பலம் என்ன அப்படிங்கிறத செக் பண்ணி பாத்துரலாம் அப்படிங்கிற மாதிரி கட்சி நிர்வாகிகள் எல்லாம் விஜய் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா இன்கேஸ் இதுல நம்ம தோத்துட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வரைக்கும் இதை வச்சுதான் வந்து நம்மளை கலாய்ப்பாங்க, எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும், அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மட்டும் எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி விஜய் முடிவெடுத்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்காரு. இந்த நிலையில அந்த இடத்துல புதுசா வந்து tamilaga vetri kalagam மட்டும் கிடையாது, காலங்காலமா இருக்கிற அதிமுக கட்சியும் புதுசா ஷைன் பண்ண ஆரம்பிச்சிருக்க பாஜக கட்சியும் அந்த இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறாங்க. இப்போ அந்த இடத்துல திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் மட்டும்தான் நேருக்கு நேரா மோத போறாங்க. அந்த பகுதியில் இருக்கிற அதிமுக வாக்கு, தேமுதிக மற்றும் பாஜக வாக்குகள் எல்லாம் யாருக்கு போகும்? நிச்சயமா வந்து எதிர்கட்சியான திமுகவுக்கு போகாது. அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு போகுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா தொடர்ந்து seeman பெரியாரை பத்தி தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்காரு. அதனால பெரியார் பிறந்த மண்ணான ஈரோடு சீமானோட கட்சியை ஏத்துக்குமா இல்லையா அப்படிங்கிறது இன்னொரு கேள்விக்குறி. இப்ப போட்டி ரெண்டு பேருக்குன்னு ஆயிடுச்சு. அப்படி இருக்கும் பட்சத்துல மற்ற கட்சிகள் எல்லாம் யாருக்கு ஆதரவு தரப்போறாங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை வந்து சொல்லுவாங்க. ஆனா இது வரைக்குமே தேர்தலை புறக்கணிச்ச எந்த பெரிய கட்சிகளும் யாருக்கு ஆதரவு தரும் அப்படிங்கிறத பத்தி எதுவுமே சொல்லல. ஆனா tamilaga vetri kalagam மட்டும் தெள்ள தெளிவா சொல்லிட்டாங்க, இந்த இடைத்தேர்தல்ல நாங்க யாருக்கும் ஆதரவு கொடுக்க போறது இல்ல, அதனால எங்க பேரை சொல்லி யாரும் ஓட்டு கேட்க வந்தா நம்பிராதீங்க அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழக கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி வெளியிட்ட கட்சி தொடக்க அறிவிப்பிற்கான முதல் அறிக்கையிலே வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்க சட்டமன்ற பொதுத் தேர்தல் மட்டும்தான் எங்களோட இலக்கு, அதுல போட்டி போட்டு ஜெயிச்சு மக்கள் பணியாற்றுறது மட்டும்தான் தமிழக வெற்றி கழகத்தின் பிரதான லட்சியம். அதுவரை இடைப்பட்ட காலத்துல நடக்க இருக்கிற உள்ளாட்சி தேர்தல் உள்பட இந்த தேர்தலையும் tamilaga vetri kalagam போட்டி போடாது அப்படின்னு திட்டவட்டமா தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல ஆளும் அரசுகள் ஜனநாயக மரபுகளை பின்பற்றாமல் அவங்களோட அதிகார பலத்துடன் பொது தேர்தல்களை காட்டிலும் ஜனநாயகத்துக்கு எதிராக பல மடங்கு அரசியல் அவலங்களை இந்த மாதிரியான இடைத்தேர்தல்களை அரங்கேற்றி வெற்றி பெறுறது வழக்கம் அப்படிங்கிறதே கடந்த கால வரலாறு நமக்கு உணர்த்துது. அதாவது எந்த இடைத்தேர்தலும் நியாயமான முறையில நடக்காதான், அராஜகமான முறையில தான் வந்து மக்களை பணம் கொடுத்து விலைக்கு வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் போலவே வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடக்க இருக்கிற ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலையும் tamilaga vetri kalagam புறக்கணிக்கிறதோடு எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை அப்படிங்கிறதையும் கழக தலைவர் அவர்களின் உத்தரவின் பேரில் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காரு. இது நல்லதுதான். இது எல்லா கட்சிகளும் செய்யற ஒரு வேலை தான். கண்டிப்பா இதை செய்யணும். ஏன்னா அமைதியா இருந்தாங்கன்னா இவங்க வந்து கண்டிப்பா இவங்களுக்கு தான் ஆதரவு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களே நினைச்சிட்டு போட்டி போடுற கட்சிகள் வந்து அவங்களுக்கு சார்பா அதை பயன்படுத்திக்க வாய்ப்பு இருக்கு. குறிப்பா seeman கட்சியெல்லாம் சொல்லவா வேணும், ஏன் தம்பி விஜய், ஏன் அண்ணன் எடப்பாடி அப்படின்னு சொல்லியே வந்து வாக்குகளை வாங்கினாலும் வாங்குவாரு.
அவர் அப்படி சொல்றதுக்கு முன்னாடி நாங்க யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு மற்ற கட்சிகளும் வெளிப்படையா சொல்லிட்டாங்கன்னா அவங்க பேரை வச்சு அங்க போட்டி போடுற கட்சிகள் மக்கள் கிட்ட வாக்கு சேகரிக்க முடியாது. இது வரைக்குமே tamilaga vetri kalagam மட்டும்தான் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இன்னும் அதிமுகவோட நிலைப்பாடு என்னன்னு தெரியல, தேமுதிகவோட நிலைப்பாடும் என்னன்னு தெரியல, பாஜகவோட நிலைப்பாடும் தெரியல. ஏன்னா மற்ற எல்லா கட்சிகளுக்கும் எதிரி கட்சி திமுக மட்டும்தான். இவங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் திமுகவோட எதிர்ப்பாளர்கள் எல்லாருமே நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஓட்டு போட போறாங்க. அப்படியும் நாம் தமிழர் கட்சி மேலேயும் வெறுப்புல இருக்கிறவங்க நோட்டாவுக்கு தான் போடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு திமுகவை அடுத்து அதிகமா விழப்போற ஓட்டு நோட்டாவுக்கு தான். ரிசல்ட்டுக்காக பிப்ரவரி எட்டாம் தேதி வரைக்கும் காத்திருப்போம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தரியில் கண்டாங்கி சேலை.